அனு அம்மா, என்ன இப்ப சந்தோஷமா? உங்க பொண்ணை நாங்க நல்லா தான் பாத்துக்கிறோம் இப்பயாச்சும் நம்புறீங்களா நீங்க?
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க இப்படி கேட்டுட்டீங்க? உங்களை நம்பி தானே நான் கல்யாணமே பண்ணி கொடுத்தேன். நீங்க சொன்ன வார்த்தையை நம்பி தானே நான் கல்யாணமே பண்ணி கொடுத்தேன் ரகு தம்பிக்கு. நீங்களே இப்படி கேக்குறீங்க? சந்தேகப்பட்டுலாம் இல்லம்மா. இருந்தாலும் ரகுவோட அம்மாவை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் நல்லபடியா நடந்துக்கிட்டாங்க. அதை நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் பிள்ளைங்க நல்லா தான் இருக்கான்னு இப்ப நம்புறேம்மா.
ஆ, அப்ப எங்களை நீங்க செக் பண்ண வந்திருக்கீங்க அப்படிதானே? இவங்க ரெண்டு பேரும் மறு வீட்டுக்கு கூட்டிட்டு போக வரல அப்படிதானம்மா?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா. எல்லா பிள்ளையும் பெத்த அம்மாக்கு இருக்கிறது தானம்மா. என் பிள்ளை நல்லா இருக்கணும் போற இடத்துல அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. ஏற்கனவே உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய சண்டைலாம் வந்துட்டு அதை நினைச்சுதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. இப்போ நாங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களே வந்து வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நல்லா தான் பேசுனாங்க எங்க கிட்டயும். அதெல்லாம் நினைச்சப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ சரி சரி. அது எப்படிம்மா உங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டுல கொடுத்துருக்கீங்க, எங்க வீட்டு பொண்ணை நாங்க உங்க வீட்டுல கொடுத்துருக்கோம். உங்க வீட்டு பொண்ணை நாங்க நல்லா பாத்துக்கிட்டா தானே எங்க வீட்டு பொண்ணை நீங்க நல்லா பாத்துப்பீங்க. என்ன நான் சொல்றது ரஷ்மி அம்மா, கரெக்டா தானே சொல்றேன்? என் பேத்தியை கொடுத்துருக்கலாம் அவங்க கிட்ட. ஆமா ஆமா. என்ன ஒரு மாதிரி இழுத்தாப்புல சொன்ன மாதிரி இருக்கு. என்ன முத்துமாரி, என் பேத்தியை நல்லா தானே பாத்துக்கிறீங்க?
இல்ல பாட்டி, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி பிரியாவை நான் நல்லாவே பாத்துக்கல. உங்க நம்பிக்கை எல்லாத்தையும் நான் உடைச்சிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இவளை நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல என் அம்மையே என்னால எதிர்த்து பேச முடியல, அவளுக்காண்டி நிக்க முடியல. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போதைக்கு அவ அம்மா வீட்டுல இருக்கிறது தான் சரின்னு படுது எனக்கு. கொஞ்ச நாள் அவ அங்கேயே இருக்கட்டும், அவளும் அதுக்குதான் ஆசைப்படுறா. முத்துமாரி, என்ன கேள்வி கேட்ட உடனே என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க போல? என்னாச்சு, பிரியா நல்லா குடுக்குறாளோ? ஐயோ அப்படிலாம் இல்ல, பிரியாவை நல்லா தான் பாத்துக்கிறோம்.
அப்புறம் என்னப்பா படுக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே, அதை போட்டு இவ்வளவு நேரம் யோசிக்கிட்டு இருக்க? வயிறார சாப்பிட்டீங்களாம்மா? ஆ
ஐயோ என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்க? வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கு, நல்ல வயிறு ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி சாப்பாடை நாங்க எங்கேயும் சாப்பிட்டதே இல்ல.
என்ன தாட்சாயினி, தொண்டை எதனா சரியில்லையே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அத்தை. ரகு, உனக்கு ஏதோ ஃபோன் வந்துகிட்டு இருக்கு ரொம்ப நேரமா, என்னன்னு போயிட்டு கேளு. இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க, மீட்டிங்லாம் இருக்குன்னு அப்பா சொல்லியிருக்காருல, இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா அதெல்லாம் யாரு பாக்குறா?
அம்மா மீட்டிங் இருக்கு, அது 2 மணிக்கு அப்புறம் தான். எப்படியும் உங்க கூட இப்ப கிளம்புற மாதிரி இருக்கும். நான் அங்க போய் லாகின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா திரும்பியும் லாக் அவுட்லாம் பண்ண விட மாட்டாங்க. அதனாலதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க உட்காருங்கம்மா, வாங்க. இருக்கட்டுமா, உட்காருங்க உட்காருங்க. நான் வரதுக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு, நான் வந்ததுக்கு அப்புறம் சத்தமே காங்கலே.
நீ வந்தாதான் எதையாச்சும் சொல்லிடுறியே தாட்சாயினி, வெடுக்கு வெடுக்குன்னு. அதுதான் அமைதியா இருக்காங்க போல.
எங்க அத்தை எப்பவுமே இப்படிதான் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கிண்டலுக்குலாம் சொல்லல தாட்சாயினி, உண்மையாவே தான் சொல்றேன்.
பாட்டி, அம்மாவே நல்லா பேசினாலும் நீ கெடுத்து விட்டுருவ போலயே. அமைதியா இரு பாட்டி.
எங்க அத்தைக்கு எப்பவுமே விளையாட்டு தான். என் கூட இப்படிதான் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. நேரமாச்சுல, நீங்க கிளம்பலையா?
தாட்சாயினி.
என்ன அத்தே?
வீட்டுக்கு வந்தவங்கள கிளம்புங்க சொல்லிக்கிட்டு இருக்க.
அத்தை, எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் சொல்றேன். 12:30 மணி டு 1:30 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம் இருக்கு. நல்ல நேரத்துல தானே கிளம்பணும். ராகு காலத்திலேயே கிளம்புவாங்க சொல்லுங்க.
தாட்சாயினி, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
யாத்தே, நான் பேசக்கூடாதா?
இல்ல, எப்பவுமே ஏருக்கு மாறாதானே பேசிக்கிட்டு இருப்ப. இப்ப நல்ல நேரம்லாம் உன் வாயில இருந்து வருதே, அதான் யோசனையா இருக்கு.
அட போங்க அத்தை, நான் கோவப்பட்டு பேசினாலும் என்ன சந்தேகப்படுறீங்க, நான் நல்லா பேசினாலும் என்ன சந்தேகப்படுறீங்க. உங்ககிட்ட நான் என்னத்தை தான் சொல்றது? சரி விடுங்க, நான் என் மருமக கிட்ட கொஞ்சம் தனியா பேச வேண்டியது இருக்கு, நான் பேசிட்டு வரேன்.
தாட்சாயினி, எதுவும் வேண்டாம், இங்கேயும் பேசு.
அணுவை கூட்டிட்டு போய் கடிச்சு தின்னுற மாட்டாத்தே.
எம்மாடியோ, நல்ல மருமவ பாசம் வந்துட்டு திடீர்னு. சரிம்மா, போ, போய் பேசு.
ஏடி அனு, நீயா என் மருமவ? இது ஊருக்காக போடுற வேஷம். உன்னை எப்படி இந்த வீட்டுல இருந்து துரத்தி அடிக்கணுன்ற வித்தையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்டி.
தாட்சாயினி, என்ன மருமவ கிட்ட பேச போறேன்ட்டு நின்னு மருமவ அழக பாத்துக்கிட்டு இருக்கியோ?
எத்தே, நீங்க சொன்னாலும் சொல்லலைன்னா என் மருமவ அழகுதாத்தே. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கானே. அத்தை ஏதாச்சும் வேணுமா? ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து தரணுமா? மருமவள பயப்படாத, இத்தனை நாள் இருந்த தாட்சாயினியே வேற, இனி இருக்க போற தாட்சாயினியே வேற, சரியாமா?
சினிமா டைலாக்லாம் விட்டுட்டு இருக்கியே என்ன?
எதே கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கத்தே, என் மருமவ கிட்ட பேச போறேன்.
ஐயோ, பேசுமா பேசு, பேசுமா பேசு.
இங்க பாருமா மருமவள, காலையில எழுந்தோடனே என் பையனை நல்லபடியா பாத்துக்கணும், சரியா? நீங்க அங்கன தானே இருக்க போறீங்க ஒரு வாரத்துக்கு. நல்லபடியா ரகுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்திருந்து பாத்துக்கணும். ஆ ஆ சரி அத்தை. ஆ போறதுக்கு முன்னாடி என் ரூமுக்கு வந்துட்டு போமா. ஏன் அத்தை, ஏதாச்சும் வேணுமா? எடுத்துட்டு வரணுமா? ஐயோ கடவுளே, ஏம்மா இப்படி பயந்துகிட்டே இருக்கா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சரியா? போறதுக்கு முன்னாடி என் ரூமுக்கு வா, நான் உனக்கு ஒண்ணு தரணும், அதான். ஆ சரிங்க அத்தை.
என்ன தாட்சாயினி, மருமவ கிட்ட பேசியாச்சா?
பேசியாச்சு அத்தை.
சரி சரி, நீ சொன்ன மாதிரியே நல்ல நேரத்திலேயே கிளம்பிட்டோம். என்னம்மா சொல்றீங்க?
பிரியாவையும் போய் பார்க்கணுமே. இவங்க இப்பதான் கிளம்ப போறேன்னு சொல்றாங்க. எப்படியாச்சும் பிரியா கிட்ட பேசிட்டு வரணும், இல்லைன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுவா. ரகு, பிரியாலாம் எங்க இருக்காங்க? அவங்க மேல இருக்காங்க, வா நான் கூட்டிட்டு போறேன். ஆ சரி ரகு. அம்மா, நான் போய் பிரியா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ஆ சரி சரி, சொல்லிட்டு வா.
பாட்டி, என்ன அம்மா திடீர்னு இப்படி ஒரு மாற்றம்?
நீ வேற, எனக்கே ஒன்றும் புரியல. நானே அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். பாரு நடக்கிற கூத்தெல்லாம். சரி, என்னைக்கோ ஒரு நாள் அதிசயமா இந்த கூத்துலாம் நடக்கும். ஆ பாத்துப்போம்.
என்ன பாட்டி சொல்ற? உனக்கே தெரியாதா?
ஆமா, பாரு என்னென்ன நடக்குதுன்னு. ரேஷ்மாவை கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி, நான் போய் கேட்டு வரவா?
அமைதியா உட்கார்ல. நீ இருக்கான்னு சொல்லிட்டு தான் உங்க அம்மா இந்த நாடகத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடும்.
என்ன பாட்டி சொல்ற?
சொல்றதை கேளு பேராண்டி, அமைதியா உட்காரு.
ஆ சரி.
என்னம்மா சொல்லுங்க. எம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். என் பிள்ளையை நீங்க கொடுமைப்படுத்துவீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஊருக்காரங்க பேசும்போது கூட அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்துட்டம்மா. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என் பிள்ளையை நீங்க தாங்கு தாங்கன்னு தாங்குறீங்கன்னு சொல்லி. ரொம்ப நன்றிமா. ஒத்த காண்டு ஒத்த பிள்ளையாச்சே, கஷ்டப்படுற இடத்துல கொடுத்துட்டு நாளை பின்ன கண்ணை கசிக்கிட்டு வந்தா என்ன பண்ணேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ மனசு போலயே புருஷனும் சரி, அவ வந்த வீடும் சரி, நல்லபடியா இருக்கு. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் உன் பொண்ணு இங்க வந்து கஷ்டம் தாண்டி பட போறா. அது தெரியாம மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா கூறு கெட்ட நாய்.
என்னம்மா நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க அமைதியா இருக்கீங்க. இன்னும் என் மேல கோவம் போலன்னா நான் உங்க காலில் வேணா விழுந்து மன்னிப்பு கேட்கறேம்மா.
ஐயோ அத்தை, என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அம்மா.
இரு ரகு, இங்க பாருங்க, என்ன என் பிள்ளை முன்னாடி என்ன கெட்டவெல்லாம் நினைக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லம்மா, அப்படிலாம் இல்லம்மா. அப்புறம் என் காலில் விழுறேன்னு சொல்றீங்க. எங்க வீட்டுக்கு வந்த பொண்ணை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது எங்களுடைய கடமை, சரியா? அதை தான் நான் பண்ணேன், மத்தபடி எதுவும் இல்லை. நீங்க எதுவுமே நினைக்காம சந்தோஷமா போயிட்டு வாங்க உங்க வீட்டுக்கு. ம், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. பரவாயில்ல, இருக்கட்டும்மா. அத்தை, இவங்க கிளம்புறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. ரகு, உனக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ, சரியா?
ஆ சரிம்மா.
அனு, என் ரூமுக்கு வாமா நீ. ஆ சரிங்க அத்தை.
தம்பி, கார் வர சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துடும். நீங்க சீக்கிரமா ரெடி ஆயிருங்க. என்னம்மா நீங்க, எங்க வீட்டுல இத்தனை கார் நின்னுக்கிட்டு இருக்கு, சும்மா கார் வர வச்சிருக்கீங்க. அதெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிருங்க. ரகுவே நல்லா கார் ஓட்டுவான். இல்லைன்னா டிரைவரையும் வேணா அனுப்பி விடுறேன், சரியா? எல்லாருமே ஒரே கார்ல போயிருங்க. பெரிய கார் ஒண்ணு நிக்கு.
ஆமாம்மா, எல்லாருமே நம்ம வீட்டு கார்லயே போயிடலாம்.
ஆ சரிப்பா.
அனுமா, அப்ப கிளம்புமா, சீக்கிரம் போவோம். ஆ சரிம்மா, அத்தை கூப்பிட்டாங்க, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி அனு, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ சரிங்க.
நீங்க உட்காருங்கம்மா, அவ வர வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம்.
ம் சரிங்கம்மா.
யார் இவங்க இங்க வந்து நின்றுருக்காங்க? ஒருவேளை பேஷண்டா இருக்குமோ, யாருன்னு தெரியல. சரி முன்னாடி போய் பார்ப்போம். பின்னாடி இருந்து பார்க்க அழகா தான் இருக்கா. சரி பேச்சு கொடுப்போம். ஹாய்.
நீயா? நீ எங்கெங்க?
அந்த கேள்வியை நான் தாண்டி உன்னை பார்த்து கேட்கணும். எங்க போனாலும் பின்னாடி வரி, வெக்கமா இல்ல உனக்கு? நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கி போட்டு போயிட்டல, அப்புறம் என்னடி உனக்கு?
இங்க பாரு ஃப்ராடு, ஏன் பின்னாடி நீ சுத்திட்டு என்ன பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறியா? உனக்கெல்லாம் என்னை பார்த்து பேசுறதுக்கு உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
நான் ஏன்டி வெக்கப்படணும்? என்ன ஈஸியா ஏமாத்திட்டு போனவன் நீ. உன் அப்பா சொட்ட மண்டை நல்லா இருக்கானா? அவனாலதான் என்ன கழட்டி விட்டுட்டு போனேன்.
இங்க பாரு அருண், இன்னொரு வார்த்தை எங்க அப்பைய பத்தி இப்படிலாம் பேசாத, மரியாதை கெட்டு உனக்கு சொல்லிட்டேன்.
என்னடி பண்றான் அந்த சொட்ட மண்டை? நல்லா இருக்கானா? இப்ப நிம்மதியா இருப்பானே. என் வாழ்க்கையை கெடுத்துட்டு அப்பாவும் பொண்ணும் நல்லா நிம்மதியா இருப்பீங்களா? இங்க வந்து எதுக்கு என் உயிரை வாங்குறதுக்கு வந்திருக்கியா? மறுபடியும் என் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணலான்னு வந்திருக்கியா? நீ அதான் முடிச்சு விட்டுட்டு போயிட்டு என் வாழ்க்கையை திரும்பி எதுக்கு நீ வந்த?
தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன். நீ என்னடா பண்ற இங்க பொறுக்கி?
பொறுக்கி கிறுக்கின்னு சொன்ன பல்லு தட்டிடுவேன்.
ஆ, நீ தட்டுற வரைக்கும் நான் சும்மா பாத்துக்கிட்டு இருப்பேனா?
என்னடி விட்டு ஓவரா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க?
நீ மட்டும் கம்மியாவா பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு கத்துக்கோ. உங்க அம்மாலாம் உனக்கு அதை சொல்லி கொடுக்கவே இல்லையா? என்னதான் வளர்த்துருக்காங்களோ.
இங்க பாருடி ஷாலு, தேவையில்லாம என் அம்மாவை பத்தி பேசுன மரியாதை இருக்காது உனக்கு சொல்லிட்டேன்.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? பெரிய இவனும் நீ உரிமை இருக்க மாதிரி டி சொல்ற, ஷாலும் சொல்ற, என் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ம், இன்னொரு வாட்டி என்ன டி போட்டு சொன்ன அதுக்கப்புறம் நானும் டான்னு கூப்பிடுவேன்.
எடி லூசு பைத்தியம், அப்படிதானடி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ?
போடா நாயே, எரும மாடு.
இங்க பாருடி, இன்னொரு வார்த்தையெல்லாம் பேசுனா அடிச்சு.
ஆ அடிங்க சார் அடிங்க. நீங்க அடிக்கிற வரைக்கும் என் கையை நெப்புவா பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நானும் திருப்பி கை ஓங்குவேன்.
ஓங்குவடி ஓங்குவ, ஓங்க மட்டும் பின்ன ஒரு ஆம்பளைய பத்தி பேசுற பேச்ச பாரு.
எடே பொறுக்கி, நான் இங்க வேலை செய்ய வந்திருக்கேன். நீ எதுக்கு இங்க வந்துகிட்டு இருக்க? எங்க போனாலும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
இங்க பாரு, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை நடந்தது முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். என்ன அதை புதுசா ஆரம்பிக்கலாம்னு சொல்லி உங்க அப்பா அங்க இருந்து தூது அனுப்பிவிட்டான உன்ன?
சார் பெரிய மன்மதன், இவரை மயக்கிறதுக்காக அங்கிருந்து நான் இங்க வந்திருக்கேன். மரியாதை பேசுற பொறுக்கி.
இங்க பாருடி, இன்னொரு வாட்டி பொறுக்கின்னு சொன்னேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன்.
ஐயோ, இவங்க என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? ஐயோ சார், என்ன சார் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இவளை முதல்ல இங்க விட்டது யாரு? இவளை முதல்ல இங்க இருந்து கிளம்ப சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பொறுக்கி, நீ ஏன் இங்க இருக்கும்போது நான் ஏன்டா இருக்கக்கூடாது? நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புடா பொறுக்கி.
என்னடி வாய்க்கு வார்த்தை வாய்க்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு இருக்க?
அப்படிதான் பேசுவேன். ஐயோ மேம், அவர் இந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காரு சார். ரகு சார் காலையில சொன்னார்ல ரிசப்ஷனிஸ்ட் வேலைக்கு வரேன், அது மேம் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரகு தானா? அவனை
சார் ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க சார், ப்ளீஸ் சார். நான் ரகு சாருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன்.
முதல்ல அவனுக்கு போனை பண்ணி இங்க வர வைங்க. அவனாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
சார் நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க சார். மேம், அவர் இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர். நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அவன் யாரை வேணா இருந்துட்டு போட்டுமே, எனக்கு என்ன வந்துச்சு? என்கிட்ட மரியாதையா பேசினாதான் நான் மரியாதையா பேச முடியும். அவன் பொறுக்கி மாதிரி பேசினா நானும் அப்படிதான் சொல்லுவேன்.
யாரை பாத்துடி பொறுக்கிங்கிற உன்ன?
Sir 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 please sir, please sir, என்ன கண்டி சார், ப்ளீஸ் சார். நான் ரகு சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், ப்ளீஸ் சார்.
முதல்ல போயிட்டு அவனை வர சொல்லுங்க இங்க. அவன் வந்த உடனே தான் இருக்கு அவனுக்கு. ஐயோ எனக்கு டென்ஷன் ஆகுது, போங்க ரீனா சிஸ்டர்.
Okay sir. Sir கொஞ்ச நேரம் அது வரைக்கும் அவங்க கிட்ட பேசாம இருங்க சார். இது ஹாஸ்பிட்டல், எந்த சண்டையும் வேண்டாம் ப்ளீஸ் சார். வெளியே பேஷண்ட்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அத அவகிட்ட சொல்லுங்க, நல்லா பஜாரி மாதிரி வந்து கத்திக்கிட்டு இருக்கா. ஒரு டீசன்சி இருக்கா?
சிஸ்டர். மேம், முதல்ல அவனை பொறுக்கி மாதிரி கத்தாம பொறுமையா இருக்க சொல்லுங்க. பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். என்ன பார்த்து டீசன்சி இருக்கான்னு கேட்கறான்.
ஏய்
சார் ப்ளீஸ் சார்.
ஓ கடவுளே, அவனுக்கு முதல்ல போனை பண்ணுங்க சிஸ்டர்.
மேம் சார் அமைதியா இருப்பாரு மேம், ப்ளீஸ் மேம். நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க. அவன் அமைதியா இருந்தா நானும் அமைதியா இருப்பேன். அவன் என்னை பார்த்து பஜாரின்னு சொன்னா அப்ப நானும் அப்படிதான் சொல்லுவேன் அவனை பார்த்து. ப்ளீஸ் மேம், ப்ளீஸ் மேம், இனிமே அவர் அப்படி சொல்ல மாட்டாரு. நீங்களும் அப்படி சொல்லாதீங்க மேம். வெளியே பேஷண்ட் எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரகு காண்டி தான் நானும் பொறுமையா இருக்கேன். முதல்ல ரகுவை ஃபோன் பண்ணி இங்க வர வைங்க. ஆ ஓகே மேம், ஒரு 5 மினிட்ஸ் நான் பேசிட்டு வந்துடுறேன். ம் சீக்கிரம்.
நேரமாச்சு, சீக்கிரமா ஆர்த்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போ. முதல் முதல்ல மாப்பிள்ளையும் பொண்ணும் வீட்டுக்கு வராங்களே.
ஆ சரி மைனி. மைனி, ஆனா ஆரத்தி நான் எடுக்கலாமா? நீங்க எடுக்கீங்களா?
அதுல என்ன இருக்கு இளவரசி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரியா? நீ சாங்கியெல்லாம் ஒன்றும் பார்க்காம சீக்கிரமா ஆர்த்தியை தட்டை சுத்திட்டு எடுத்துட்டு போயிட்டு வெளியே கூட்டிட்டு வா. மாப்பிள்ளையும் பொண்ணையும் நான் உள்ள கூட்டிட்டு போறேன். ஆ
ஆ சரி மைனி.
3 சுத்து கணக்கு வந்துட்டு தானே?
ஆமா மைனி.
சரி போ, போய் தூர ஊத்திட்டு வா. எல்லார் கண்ணும் பட்டு போக.
ஆ சரி.
தம்பி உள்ள வாங்கப்பா. நாங்க கூப்பிட்டு வரணும்னு இல்லை, உனக்கே ஆல்ரெடி தெரியும், வா.
என்னம்மா, நான் நிறைய வாட்டி அனு பார்க்க வந்ததுனால நீங்க கிண்டல் பண்றீங்களா?
ஐயோ தம்பி அப்படிலாம் இல்லைப்பா. முத்துமாரி வீட்டுக்கு போயிட்டு அப்பா இருந்தாருன்னா அந்த மாட்டை மட்டும் கொஞ்சம் பத்தி விட சொல்லியா? இல்லைன்னா அந்த மாட்டை நீ காட்டோட பத்தி விட்டுட்டு வரியா?
ஆ சரிம்மா.
ஐயோ தம்பி, என்ன நீங்க இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ளோடி போவோம்.
ஆ.
மைனி.
சரிம்மா, மறு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்லபடியாக முடிஞ்சிட்டு. சரியா? இனி விருந்துக்கு தான் ஏற்பாடு பண்ணணும், மாப்பிள்ளைக்கோ பொண்ணும். நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணும்போது நான் வாரேன். ஆ, நான் போயிட்டு முத்து மாதிரியே அனுப்பி விட்டுருக்கேன். மாடு பத்திருக்கு, அவங்க அப்பா இல்லைன்னு நினைக்கேன். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். ஆ.
ஆ சரி, நீங்க போகும்போது அந்த சின்ன பொண்ணு எல்லாரையும் ஒரு குரல் மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஆ ரகு வீட்டுக்கு போறதுக்கே கூப்பிட்டேன், வரல யாருமே. வரேன் வரேன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே உடனே வருவாங்க.
ஆ சரி இளவரசி, நான் சொல்லிட்டு போகிறேன்.
ம்.
பிள்ளைங்கள மேலே கூட்டிகிட்டு போய் உட்கார வை, சரியா? ஆ, ஏதாச்சும் காப்பி இல்லைன்னா ஜூஸ் எதனா போட்டு கொடு.
ஆ சரி மைனி.
அனுமா இருந்துக்கோ, நான் போயிட்டு வரேன். ரகு தம்பி கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்யா.
ஆ சரிங்கம்மா.
அனு நீங்க இருந்துக்கோங்க, இந்த வெளியே போயிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வரேன்.
ஏம்மா அதெல்லாம் வேண்டாம் விடுங்க.
இருக்கட்டும்பா தம்பி, உங்களை பார்க்கறதுக்கு ஆட்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கும் ஊற்றி கொடுக்கணும், இருக்கட்டும்.
ஆ சரிங்கம்மா.
என்ன?
இல்ல காலையில இருந்து மேடத்தை தனியாவே பார்க்க முடியல, இப்பதான் தனியா இருக்கோம்.
அதுக்கு?
அதான்.
அதான் ஒன்றும் இல்லை, நீங்க சும்மா இருக்கீங்களா? ம்.
சரி.
சார் உங்க ஃபோன் அடிக்குது, காது கேட்கலையா?
கேக்குது.
அப்போ அட்டன் பண்ணி பேசுங்க.
பேசுறேன் பேசுறேன்.
Hello sir.
சொல்லுங்க ரீனா, என்ன இப்போ ஃபோன் பண்ணிருக்கீங்க? நான் மதியம் தானே வருவேன்னு சொன்னேன். இப்போ மணி 1 ஆயிட்டு தான். ஏதாச்சும் எமர்ஜென்சி கேஸா? கொஞ்சம் நேரமாகும், ஒரு 3 o'clock போல வந்துடுறேன்.
சார் இங்க அருண் சார் இருக்காங்க இல்லையா, அவங்க ஷாலினி மேம்.
ஆமா ஷாலினி வந்துட்டாங்களா? அவங்க எப்போ வந்தாங்க? என்கிட்ட முன்னாடியே நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல. இங்க பாருங்க ரீனா, நீங்க வந்து ஷாலினி வந்துதான் அருண் கிட்ட சொல்ல வேண்டாம் சரியா? நான் வந்து பாத்துக்கிறேன். அவன் ஒரு பைத்தியக்காரன், பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு கிடப்பான் எதனா. ம்.
சார் ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபோன் ஸ்பீக்கர்ல தான் இருக்கு.
டேய் வந்தேன்னு வச்சுக்கோ உன்னை கொன்னுருவேன்டா. யாரடா பைத்தியக்காரங்கிற? நீ வா இங்க வா, ஒழுங்கு மரியாதையா கிளம்பி வந்துரு. இல்ல இங்க இருக்கிறவங்களையும் கொல்லிருவேன், உன்னையும் கொன்னுருவேன். என்ன டீனா நீங்க இப்படி சொதப்பி வச்சிருக்கீங்க? ஒரு வேலை சொன்னா நீங்க உருப்படியா செய்ய மாட்டீங்களா? சரி நான் ஒரு 10 நிமிஷத்துல உடனே வரேன், வைங்க.
சார் தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க சார். இவங்க ரெண்டு பேர் போடுற சத்தத்துல ஹாஸ்பிட்டல்ல அலறுது. ப்ளீஸ் சார், ரொம்ப நேரம் என்னால சமாளிக்க முடியாது.
இங்க பாருடா, சீக்கிரம் வரலன்னு வச்சுக்கோ, இங்க ஒருத்தி ஸ்டைலா நின்னுகிட்டு இருக்கா, அவளை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது.
ரகு நானும் அதே தான் சொல்றேன், உங்களுக்காண்டி தான் பொறுமையா இருக்கேன். இல்லைன்னா இந்த பொறுக்கி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
யாருடி பொறுக்கி?
நீ தாண்டா. சார் கேட்டீங்களா? ரெண்டு பேரும் இப்படிதான் சின்ன பிள்ளை மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு வாங்க.
சரி சரி நான் வர வைங்க. ஐயோ கடவுளே, கொஞ்ச நேரம் கூட என் பொண்டாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டானுங்களே. இவனுங்களை என்ன பண்ண நானு? அனுமா ஒரு 10 நிமிஷம் சரியா, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு?
ஒன்னும் இல்லை, நான் வந்து சொல்றேன் சரியா? ம்.
ம் சரி. ஏதோ ஷாலினின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
இவ வேற ஒருத்தி இருக்கிற பிரச்சனை புது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு மூஞ்ச குத்திடுவோம் மூஞ்ச. அமைதி இருடி.
ரகு
ஷாலினி என்னுடைய தங்கச்சி மாதிரி, போதுமா?
ம் சரி.
சரி, உங்க அம்மா வந்தா சொல்லிடு சரியா? நான் ஒரு 10 நிமிஷத்துல போயிட்டு வந்துருவேன். இன்கேஸ் லேட் ஆனா நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் சரியா?
ஆ சரி. என்னாச்சு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போறாரு? ஏதாச்சும் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குமா? ஒருவேளை நம்மளும் போவோமா கூடவே? சரி வேண்டாம், மாமாவே போயிட்டு வரட்டும்.
சொந்தங்களே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும்தான் எனக்கு தந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காண்டி நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னொரு சேனலில் வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இந்த மாதிரி கார்ட்டூனே போடலாமா இல்லை டே இன் லைஃப் போடலாமான்னு எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸ் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் எப்பயும் போல் இந்த வீடியோஸ் ரெகுலராக வரும். நம்மளுடைய இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டே இன் லைஃப் போடலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஒப்பீனியன். நீங்கள் எது போடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோஸ் ரெடி பண்ண எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொந்தங்களே ரொம்ப ரொம்ப நன்றி.